Welcome welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வீடு ஒன்று பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாகர்கோயிலேருந்து உங்களுக்கு பிஸ்மி நகர் அப்படிங்கிற இடத்துல இந்த வீடு இருக்குது. இது வந்து நம்ம ஐஎஸ்சிடி அப்துல் காதர் ஆஸ்பத்திரி அந்த ஏரியாவில் வரும். இந்த வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட் வேலையும் முடிஞ்சிருக்கு. மூணே முக்கால் சென்ட் இடம், வீடு. டோட்டல் அமௌண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் வரும் ஃபைனல் ரேட்டு. வீடு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பெட்ரூமு ரெண்டு பெட்ரூமு ஹாலு, கிச்சன் எல்லாமே கபோர்டு ஒர்க்கு, கார் பார்க்கிங் எல்லாமே பெருசாக இருக்குது. பைக் பார்க்கிங் இருக்குது. உங்களுக்கு பைக்கு ரெண்டு மூணு பைக்கு நீங்கள் பார்க்கிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கு முன்ன பதினாறு அடி பாதை இருக்குது. இப்போ ரெண்டு பெட்ரூமு இருக்குது ஃபுல்லாக. ஒன்று பதினாறுக்கு பத்து, ஒன்று பத்துக்கு பத்து, ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஹால் பெரிய ஹாலு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் கபோர்டு இருக்குது. அதுக்கப்புறம் பெட்ரூம் வார்ட்ரோப்பு, ஃபால் சீலிங், ஹாலில் ஃபால் சீலிங் எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு அல்ல டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்கிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து டிவி யூனிட்டு, மார்பு நைட்டு எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி மெட்டீரியலு. வுட்டு பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே மலேசியன் வேங்க வுட்டு, ப்ளம்பிங், எலக்ட்ரிக்கல் எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி மெட்டீரியல் தான் போட்டிருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து வீடை டைரெக்டாக பார்க்கணும் அப்படின்னா கூட நீங்கள் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் GRACE CONSTRUCTION நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பாருங்கள், பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வெறும் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் பார்க்குறீங்க. நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் நீங்கள் முடிஞ்சுன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு இடங்கள், வீடு, புதிய வீடு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே நம்ம வந்து காட்டுறோம். Thanks for வாட்சிங்.